Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் Monday market இல் செல்வான்னா ஒரு பெரிய மஞ்சப்பாறை வேலைக்கார சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் வெட்ட போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய மீன் இது, ஏதாச்சும் ஒரு 7-8 கிலோ வரும். நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இது அவ்வளோ டேஸ்டியான ஒரு மீன். அதுக்கு தக்கன நல்ல விலையும் கொடுக்கணும் பாருங்கள். இந்த மீன் எப்படியும் 2500 ரூபாய்க்கு மேலே போகும் விலை. அவங்க துண்டு போட்டு விற்றுருவாங்க. பெரிய மீனாக நம்ம கேட்டானா கூட வாங்கிடலாம். செல்வாண்ணா கட் பண்ணி மட்டும் தான் கொடுப்பாங்க. நம்ம வாங்கி கொடுத்தோன்னா நமக்கு ஏற்றாப்புல சின்ன சைஸில் பெரிய சைஸில் கறி வைக்க பொரிக்க அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி தருவாங்க. ஆனால் இது வந்து வியாபாரம் விற்கிறவங்களுக்காக வெட்டி கொடுக்குறாங்க. அதனால் பெருசாக வெட்டி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, செல்லு அந்த அரம் போல் வாலில் இருக்குது பாருங்கள், அதெல்லாமே எடுக்க மாட்டாங்க. நமக்குன்னா பெர்ஃபெக்டாக எல்லாமே வெட்டிட்டு தான் தருவாங்க. நீட்டாக கட் பண்ணி தந்துடுவாங்க. இது அவங்களுக்கானனால அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மீனை சொல்லணுன்னா ஒருக்கா வாங்குனீங்கன்னா காசை பார்க்காம வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இது சின்ன சைஸாக வெட்டுறப்ப தோல் உரிச்சி கூட அவங்க வெட்டி தந்துடுவாங்க. தோல் இல்லாமல் தோலை நீக்கிட்டு கறி வைக்கிறதுக்கு ஏத்தாப்பில் வெட்டி தருவாங்க. இந்த செல்வண்ணா மீன் கட் பண்ணுறதுல சூப்பர், ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வெட்டி கொடுத்துருவாங்க யாருக்குனாலும். அதுலேயும் பிஸி டைமில் நம்ம வீட்டில் உள்ளவங்க போனோன்னா கொஞ்சம் ஹோட்டலுக்கு ஹாஸ்டலுக்குள்ளதை நீக்கி வச்சுட்டு கூட நமக்கு ஃபஸ்ட்டு வெட்டி தந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நமக்கு தான் கிடைக்கும். இந்த கொஞ்சமாக கொண்டு கொடுத்து வாங்குறவங்களுக்கு இது காலையில் சீக்கிரமாக எல்லாருக்குமே இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் பார்க்கவே நமக்கு ஐயோ வாங்கணும் போல் இருக்கும். அல்வா துண்டு போல் வெட்டி வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி அப்படி துண்டு துண்டாக வெட்டி கொடுப்பாங்க. சிலவங்களுக்கு பாதியாக நாலாக அப்படி கட் பண்ணி கொடுப்பாங்க. சிலவங்களுக்கு 100 ரூபா துண்டு 200 ரூபா துண்டுன்னுமே வெட்டி கொடுப்பாங்க. மீனுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு மீன். அதுக்கு தக்கன நம்மளும் விலையை கொடுத்து வாங்கிட வேண்டியது தான். இது வந்து எல்லார்கிட்டையும் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர்கிட்ட இந்த மீன் இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல, நிறைய பேர் இது வச்சுருந்தாங்க. சீசனாக இல்லை ஒரே நாளில் எல்லாருக்கும் கிடச்சிதா அப்படின்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் பண்ணியிருக்காங்கன்னு. நீங்களும் போகிறீங்கன்னா செல்வனாட்டை கொடுத்து கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.